ஹலோ மாணவ கண்மணிகளே, அனைவருக்கும் வணக்கம். ஹலோ செல்லங்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் மூன்றில் உரைநடை வாரித் தந்த வள்ளல். வாரித் தந்த வள்ளல் அப்படின்னாலே வாரி வாரி கொடுக்கிறது, பிறருக்கு கொடுக்கிறது. கொடுப்பதில் இன்பம் பெறுவதில் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கொடுக்குற கரம் எப்பயுமே மேலே இருக்கும், வாங்குகிற கரம் கீழே இருக்கும். அப்போ எப்பயுமே நம்ம கை மேலே இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். நம்மளால் முடிஞ்சதை பிறருக்கு என்ன செய்யணும், கொடுக்கணும், இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க அதை பற்றி உள்ள ஒரு திருக்குறளை பார்த்துட்டு நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். அறத்துப்பாலில் ஈகை அப்படிங்கிற அதிகாரத்தில் ஒரு குறள். வறியார் கொன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீர துடைத்து. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வறியவருக்கு ஒரு பொருளை கொடுப்பது தான் ஈகை. வறியவர்னா என்ன அர்த்தம்? கஷ்டப்படுறவங்க, நம்மளை விட இல்லாதவங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொடுக்கறது, பொருளை கொடுப்பதோ அல்லது நம்ம ஆறுதலான நல்ல வார்த்தைகளை கொடுப்பது, அவர்களை உற்சாகப்படுத்துவது, அதுதான் வந்து ஈகை அப்படின்னு சொல்கிறாங்க. வறியவருக்கு ஒரு பொருளை கொடுப்பதே ஈகை, மற்றது மற்றவருக்கு கொடுப்பதெல்லாம் பயன் எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மையுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இன்னொரு இன்னொருத்தவங்க என்ன அதுக்கு பொருள் சொல்கிறாங்கன்னா, ஏதும் இல்லாதவருக்கு கொடுப்பதே ஈகை, பிற எல்லாம் கொடுத்ததை திரும்ப பெறும் நோக்கம் உடையதே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வளமற்றவர்களுக்கு உதவுவதே உதவி, மற்றவையெல்லாம் குறிப்பறிந்து மீண்டும் நாம் பெறக்கூடிய தன்மையுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இந்த இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பாடங்கள்லாம் ஏன் உங்களுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த கடையேழு வள்ளல்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அந்த காலத்தில் வள்ளல்கள், வள்ளல் தன்மை உள்ளவங்களாம் நிறையா இருந்தாங்க. இந்த காலத்துலேயும் நிறைய பேர் கொடைத்திறம் உடையவங்க இருக்காங்க, கொடை கொடுக்குறாங்க. கொடை கொடுக்குறவனுக்கு எவனும் சிநேகிதன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்சதை நல்ல செயல்களை கற்றுக் கொடுக்கணும், நல்ல பண்புகளை நம்ம பெற்று அடுத்தவங்களுக்கு உதவியாக இருக்கணும். நான் நீங்கள் வந்து இப்போ சின்ன பிள்ளைங்களா இருக்கவங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு பொருளோ செல்வமோ இருக்காது. ஆனால் சின்ன சின்ன உதவிகளையாவது நீங்கள் செய்யணும், நல்ல வார்த்தைகளை பேசணும், பெரியவங்கள்ட்ட எல்லாம் மரியாதையாக பேசணும். வீட்டில் உள்ள முதியவர்கள்ட்ட எல்லாம் நீங்கள் பாசமாக சாப்பிட்டீங்களா தாத்தா, பாட்டி சாப்பிட்டீங்களா, என்ன வேணும் உங்களுக்கு, எதாவது வாங்கி தரவா, உதவி செய்வா அப்படின்னு கேட்கணும். அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் சின்ன வயசுலேயே இந்த கொடை பண்பு, கொடுக்கக்கூடிய பண்பு, வாரி கொடுக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள் உங்கள் உள்ளத்தில் தோன்றுச்சுன்னா நீங்கள் எதிர்காலத்தில் பெரியவங்களாக வந்து இந்த கடையில் வள்ளல்களை விட நீங்கள் சிறந்தவர்களாக மாறலாம்.
நாட்டையே நல்ல நிலைக்கு கொண்டு வரலாம். இன்றைய ஏடு தூக்கும் மாணவர்கள் தான் நாளை நாடு காக்கும் தலைவர்களாக வருவீங்க. அப்போ நாளைக்கு வந்து நீங்கள் நா நம்ம நாட்டையே வந்து நீங்கள் நல்ல நிலைக்கு கொண்டு வர முடியும், சமுதாயத்தை மாற்ற முடியும், ஒரு குடும்பத்தை மாற்ற முடியும். அதுக்காக தான் இந்த சின்ன வயசுலேயே உங்களுக்கு இந்த பாடங்களை எல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க, பாடத்திட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடையேழு வள்ளல்கள், வாரி தந்த வள்ளல் அப்படின்னு சொன்னாலே இந்த கடையேழு வள்ளல்களில் ஒருத்தரை பற்றி தான் இந்த நம்ம பாடத்தில் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் அந்த ஏழு வள்ளல்களை பற்றியும் கொஞ்சம் சொல்லிவிட்டு அதுக்குள்ளே இந்த நம்ம வல்வில் ஓரியை பற்றியும் சொல்கிறேன். பாரி அப்படின்னு சொன்னால் முல்லைக்கு தேர் கொடுத்தவர் பாரி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து காரி அப்படின்னா குதிரை மற்றும் ஏனைய செல்வங்களையெல்லாம் மக்களுக்கு கொடுத்தவர் தான் காரியம். அடுத்து பேகன் வந்து இப்போ ஒரு மயில் வந்து தோகை விரித்து ஆடினதை பார்த்துட்டு அது குளிரில் நடுங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய போர்வையவே கழட்டி மயிலுக்கு கொடுத்தாராம். அடுத்து ஆய் அப்படிங்கிறவர் வந்து சிவபெருமானுக்கு அவருக்கு கிடைச்ச நீல நிற அந்த பாம்பினுடைய அந்த ஆடையை வந்து சிவபெருமானுக்கே வந்து என்ன செஞ்சாராம், கொடுத்தாராம். அடுத்து அதியமான், நீங்கள் அதை அது அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கீங்க. அவர் சாப்பிடாம அந்த நெல்லிக்கனியை வந்து ஔவையாருக்கு கொடுத்தாரு, அவங்க நீண்ட காலம் வாழணும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்து ஓரி அப்படிங்கிறவர் கொல்லிமை கொல்லிமலை நாட்டில் உள்ள கலைஞர்களுக்கு அவங்க நாட்டையே அவர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நல்லி அப்படிங்கிறவர் மலைவாழ் மக்களுக்கு வந்து உதவி செஞ்சார். இப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வள்ளல்களும் அவங்களால முடிஞ்ச கொடைத்திறன் வாரி வழங்கியிருக்காங்க. அதனால தான் இன்றைக்கும் வந்து அவங்க பேரெல்லாம் நம்ம போற்றப்படும், நம்ம போற்றுறோம், அவங்களையெல்லாம் நினைக்கிறோம். அது வந்து செயலில் எல்லா பாடங்களையும் அவங்கள பற்றி நம்ம இன்னமும் படிச்சிட்ருக்கோம். இப்போ நம்ம பாடப்பகுதியில் என்ன அந்த உரையாடல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் வந்து குழந்தைகள் வந்து பசியோடு இருக்காங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு அவங்க வீட்டுக்காரவங்ககிட்ட சொல்கிறாங்க. அவர் நான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு யோசனை சொல்லி அவங்க வந்து அந்த கொடை வாரி வழங்கக்கூடிய அந்த வல்வில் ஓரிட்ட போங்க, அவர் வந்து கொடைத்திறன் உள்ளவர், அவர் வந்து வாள் அந்த வில்லை வச்சு போ போரில் வந்து எதிரிகளையெல்லாம் ஜெயிக்கக்கூடியவர், அவர் வந்து யாரை போய் கேட்டாலும் அவங்களுக்கு வந்து வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறாங்க. உடனே அந்த பாணர், அதாவது அந்த பாணர் அப்படிங்கிறது பாட்டு பாடக்கூடிய இசை இசைக்கக்கூடிய ஒரு மன்னன், அந்த அவர் வந்து யார்கிட்ட போகிறாரு, அந்த வல்வில் ஓரிட்ட போகிறாரு.
அப்போ போன உடனே அங்கே போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அங்கே வந்து உணவின்றி எங்கள் என்னோட மனைவியும் மெலிஞ்சு போயிருக்கா, பிள்ளைகளும் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அப்படியே வாடிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப வருத்தத்தோட வறுமையில் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த tamil பரப்பும் பாணர் அவரை பார்த்த உடனே அந்த வல்வில் ஓரி மனம் இறங்கி, கலக்க வேண்டாம், உங்களுடைய வறுமையை போக்குவது தான் என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து என்ன கொடுக்குறாரு, நிறைய பொருள்கள், பொற்காசுகளையும் அணிமணிகளும் களிறு, களிறுனா என்ன, யானை, இதெல்லாம் நிறைய கொடுத்து அவங்களுக்கு அவரை அனுப்புகிறாங்க. அப்போ இந்த உரையாடலை நீங்கள் நல்லா திரும்ப நீங்கள் வாசித்து பாருங்கள். நம்ம புக்கில் நாலாம் ப நாலு அஞ்சு ஆறாம் பக்கம் மூணு பக்கம் இருக்குது இந்த உரையாடல். இதை நீங்கள் அதை வாசித்து பார்த்தீங்கன்னா அதனுடைய பொருள் புரியும். அங்கே எப்படி ஏற்ற இறக்கத்தோட அந்த ஆச்சரியக்குறி அதெல்லாம் போட்டு அந்த உரையாடல் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வாசிக்கணும். அந்த கதைப்பகுதியை வாசித்தீங்கன்னா தான், உரையாடல் பகுதியை வாசித்தீங்கன்னா இன்னும் நல்லா உங்களுக்கு புரியும். அதுபோல் அவர் போய் கேட்குறாரு. அவர் வல்வில் ஓரியும் வந்து என்ன செய்கிறாரு, அவருக்கு நிறைய உணவுப் பொருள்களும் நிறைய பொருள்களும் பரிசுகளும் கொடுத்து அவரை வந்து அனுப்பி வைக்கிறார். இப்போ இது போல் நீங்களும் சின்ன சின்ன உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யணும். இந்த பாடத்துலேருந்து நீங்கள் க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான கற்றல் நோக்கம் இதுதான். நம்ம அடுத்தவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும். இப்போ கொடுக்குற கரந்தான் எப்போவுமே மேலே இருக்கும். கொடை கொடுக்குறவனுக்கு எவனும் சிநேகிதன், அதான் சொல்லுவாங்க. இறைக்கிற கிணறு தான் ஊறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நல்ல வார்த்தைகளையெல்லாம் கேட்டு நீங்களும் வந்து என்ன செய்யணும், உங்கள் வாழ்க்கையில் பிறருக்கு நல்ல செயல்களை செய்யணும். அப்படி வாழ்ந்து நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி வாழ்த்துகிறேன். ஓகே, பாய். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். அடுத்து தொடர்ச்சியாக நான் எல்லா பாடங்களுக்கும் மூன்றாம் பருவத்துக்கான எல்லா பாடங்களும் போடுவேன். நீங்கள் அதை பார்த்து வாசித்து பயனடைங்க. நன்றி.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.